வாக்ஸ் குழுமம் 1969ஆம் ஆண்டு திருவாளர் ஞானசுந்தரம் அவர்களால் நிறுவப்பட்டு அதை பெரிய அளவில் எங்களது குழுமத்தின் தற்போதைய தலைவர் திரு ராவணன் ஞானசுந்தரம் அவர்களால் அபிவிருத்தி செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து தற்போது எங்களது குழுமத்தின் இயக்குனர் திரு இந்திரஜித் ராவணன் அவர்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 53 ஆண்டுகளாக இதன் கீழ் பல்வேறு துறைகள் உருவாக்கம் பெற்று சிறப்பாக இயங்கி வருகிறது. வாக்ஸ் ஆட்டோமேக்ஸ் வாகன உதிரி பாகங்கள் மற்றும் சொகுசு பாகங்களை விநியோகம் மற்றும் வியாபாரம் செய்து வருகிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பக்கத்து தென் மாநிலங்களான ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் கேரளாவிலும் தடம் பதித்து வருகிறது. வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகன உதிரி பாகங்களை நமது நாட்டிலேயே தயாரித்து தொழில் முனைய திட்டம் தீட்டப்பட்டு வருகிறது.
வாக்ஸ் கிராஃப்ட்ஸ் தமிழகத்தின் தொன்மையான கைவினைப் பொருட்களை சந்தைப்படுத்தி வருகிறது. திறமையான கலைஞர்களை இனம் கண்டு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சோழர் கால சிற்பங்களையும் வசீகர ஓவியங்களையும் பல்லவர் கால எழில்மிகு கற்சிற்பங்களையும் பாண்டியர் கால மரச்சிற்பங்களையும் தமிழரின் கைவினைப் பொருட்களையும் உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும் கலையை போற்றும் அயல்நாட்டவருக்கும் ஏற்றுமதி செய்து வருகிறது. பாரம்பரியம் மற்றும் படைப்பாற்றலின் அழகை கொண்டாடும் காலங்களை கடந்த பொக்கிஷங்களை உங்கள் வீட்டிற்கு கொண்டு தருகிறது. வாக்ஸ் ஆக்ரோ ஃபார்ம்ஸ் ஒரு இயற்கை விவசாயம் சார்ந்த நிறுவனமாகும். இந்நிறுவனத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நடைமுறைகளுக்கு வேலை செய்து வருகிறது. எங்களது பண்ணைகளில் நலிந்து அழிந்து வரும் நாட்டு இன மாடுகள் மற்றும் ஆடுகளையும் பாதுகாப்பாகவும் நேர்த்தியாகவும் வளர்க்கப்பட்டு வருகிறது. இதனை கொண்டு எங்களது இயற்கை விவசாய பண்ணைகள் மேலோங்கி வருகிறது. வாக்ஸ் மெட்டல்ஸ் அண்ட் குவாரிஸ் ஒரு முன்னோடி சுரங்க நிறுவனம். பூமியின் ஏராளமான வளங்களில் இருந்து இயற்கை உலோகங்களை பொறுப்பாகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு ஆழ்ந்த மரியாதையுடனும் குறைந்த பாதிப்புடனும் அதிநவீன நுட்பங்களுடன் பிரித்தெடுப்பதில் ஈடுபட்டுள்ளது. நம்பகமான மற்றும் நெறிமுறை சார்ந்த பொருட்களை தேடும் பல்வேறு தொழில்களுக்கு உயர்தர இயற்கை உலோகங்களை வழங்குகிறது. சிறந்த மற்றும் நிலைத்தன்மையை பின்தொடர்வதால் உங்கள் நம்பகமான கூட்டாளியாக விளங்கி வருகிறது. வாக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் உயர்தர பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங் துறையில் முக்கிய பங்கு வகித்து உயர்தர பொறியியல் பொருட்களை உருவாக்கி வருகிறது. பல்வேறு தொழில்களுக்கு நம்பகமான மற்றும் துல்லியமான தீர்வுகளை வடிவமைத்து உற்பத்தி செய்து வருகிறது. மேலை நாடுகளுக்கு இணையான தரத்தினை கூட்டி பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களின் தேவைகளுக்கு நம்பகமான கூட்டாளியாக விளங்கி வருகிறது. வாக்ஸ் ஹாஸ்பிட்டாலிட்டி தமிழ்நாடு முழுவதும் நேர்த்தியான தங்கும் விடுதிகளையும் விருந்தினர் மாளிகைகளையும் அந்தந்த பிராந்தியத்தில் அமைந்த எழில்மிகு இடங்களில் நிறுவி நமது வளமான பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாகவும் தமிழரின் வருபவரை உபசரிக்கும் விருந்தோம்பலை முதன்மையாக கொண்டு இயங்கி வருகிறது. தற்போது சென்னை, பாண்டிச்சேரி, கும்பகோணம் மற்றும் கொடைக்கானல் போன்ற இடங்களில் செம்மையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, அண்டை மாநிலமான கேரளாவிலும் மற்றும் அண்டை நாடான இலங்கையிலும் இந்நிறுவனம் தனது சேவையை நீட்டிக்க உள்ளது. வாக்ஸ் ரியாலிட்டிஸ் தென்னிந்தியாவின் பாரம்பரியம் மிக்க முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனம். முதலில் புஞ்சை நிலங்களை கையகப்படுத்தி விவசாயத்திற்கு ஏற்பில்லாத பூமியை தேர்ந்தெடுத்து அந்த இடங்களில் அரசு அங்கீகாரம் பெற்று வீட்டு மனைகளாக உருவாக்கி வந்தது. இதுவரை 100க்கும் மேற்பட்ட மனை பிரிவுகளை சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளிலும் அமைக்கப்பட்டுள்ளது.
இடைக்காலங்களில் பன்னாட்டு நிறுவனங்களை நிறுவ சுமார் 5000 ஏக்கர் தரிசாக இருந்த இடங்களை மேம்படுத்தி தொழிற்சாலைகள் அமையவும் கிடங்குகள் அமையவும் உதவி செய்து வந்தது. தற்காலங்களில் கட்டுமான நிறுவனங்களுடன் கைகோர்த்து எங்களது புஞ்சை நிலங்களில் சுமார் 10 லட்சம் சதுர அடிக்கு மேல் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி வணிகம் செய்து வருகிறது. எங்களின் முதலீட்டாளர்களின் செல்வங்கள் சில ஆயிரத்தில் இருந்து பல கோடிகளாக இன்று உயர்ந்து நிற்கிறது. வாக்ஸ் ஃபவுண்டேஷன் நமது சமூகத்தில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பின்தங்கிய மாணவ மாணவிகளுக்கு, குறிப்பாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் குடும்பத்தில் முதல் முறையாக பட்டப்படிப்பிற்கு தகுதி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவிக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அவர்கள் செம்மையாக கல்வி பயில வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆண்டுதோறும் 1000 பேருக்கு இந்த கல்வி உதவி வாக்ஸ் ஃபவுண்டேஷன் வழங்கி வருகிறது. பேரிடர் காலங்களிலும் இயற்கை சீற்றமிகு வேளைகளிலும் அவதிப்படும் ஏழை எளிய மக்களுக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்க இருப்பிடமும் அமைத்துக் கொடுக்கப்படுகிறது. இன்று வரை சுமார் 2.5 கோடிக்கும் மேலாக கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. 10,000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மாணவர்கள் இதன் மூலம் பயன் பெற்றுள்ளனர். வரும் காலங்களில் அரசு பள்ளிகளை உலக தரத்திற்கு மேம்படுத்திட திட்டம் தீட்டப்பட்டு அரசின் அங்கீகாரத்தை எதிர்நோக்கி இருக்கிறது. எங்களது நிறுவனர் காலம் சென்ற ஐயா திரு ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஐயா அவர்களின் மரியாதை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சி எங்களது குடும்பத்தில் உள்ள நிறுவனங்களில் வெவ்வேறு இடங்களிலும் வழங்கப்பட்டு வருகிறது. எங்களோடு வெற்றி பாதையில் எங்களுடன் பயணிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்களது குழுமத்தின் நிறுவனர் தினத்தை வாக்ஸ் விருட்சம் என்ற இந்த இடத்தில் இனிதே கொண்டாடி முடித்தோம். இன்று கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் இன்று 600க்கும் மேற்பட்டவருக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டது. அதில் தேர்வு செய்ய எங்களுக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் இந்த தருணத்திலே நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்னும் 600 பேருக்கு இந்த ஆண்டு இன்னொரு நிகழ்ச்சியில் வழங்க திட்டமிட்டுள்ளோம். அதைத் தொடர்ந்து அரசுக்கும் எங்களது அறக்கட்டளையில் இருந்து ஏற்கனவே பயனாளிகளை தேர்வு செய்தவாறு அரசுக்கு நாங்கள் இந்த பயனாளிகளின் தொகுப்பை அளிக்க உள்ளோம். அதன் மூலம் அரசாங்கத்திடமிருந்தும் அவர்களுக்கு மேலும் கல்வி உதவி கிடைத்திட இதை வழி செய்யும். அதே போல 50க்கும் மேற்பட்ட எங்களது பயனாளிகள் ஏற்கனவே எங்களது அறக்கட்டளையின் மூலயமாக பயன்பெற்ற குழந்தைகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற்ற குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு பட்டங்கள், பொறியியல், பாலிடெக்னிக், லா மற்றும் இதர பட்டப்படிப்புகள் படிப்பதற்காக 50 பேருக்கு மேல் இலவசமாக படிப்பதற்கு ஏது செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் அதற்கான விண்ணப்பங்கள் எங்களது அலுவலகத்தில் அறக்கட்டளையில் பெறப்படும். அதை தேர்வு செய்து அவர்களுக்கும் இலவசமாக பட்டப்படிப்பு வழங்கப்படும். இதை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களது தலைமுறை தாண்டியும் இது நடைபெறும் வேண்டும் என்னும் காரணத்துக்காக இதற்காக ஒரு தொகுப்பை ஏற்படுத்தி அதிலிருந்து வரும் வருமானத்தை வைத்து இதை நடத்த வேண்டும் என்று நாங்கள் அதற்கான வேலைகளும் நாங்கள் இப்ப ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் 2 வருஷத்துல அந்த வேலைகள் முடிந்துவிடும். முடிந்த பின்னர் இதற்கு தேவையான பொருளாதாரம் அந்த பகுதியிலிருந்து வரும். அதனால் மேலும் இதை சீரும் சிறப்புமாக ஆண்டுதோறும் நடத்திட வருங்காலத்தில் என்னை தொடர்ந்து இருக்கும் தலைமுறைக்கும் அது உதவியாக இருக்கும். ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். இது வந்து ஐயா எங்க ஐயா இறந்து 18 வருஷம் ஆகுது. ஞானசுந்தரம் ஐயா நினைவாதான் இந்த ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது 18வது ஆண்டு. 18 ஆண்டுகளா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னே எங்க ஐயா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயா வந்து ஒரு 50-100 பேருக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை இன்னும் பெருசாக்கணும்ன்ட்டு நினைப்புல கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சோம். அது பெருகி இன்னைக்கு ஒரு 1000 பேர் 1200 பேருக்கு மேல ஆகிருச்சு. அதனால அவர்களுக்கு உரியவர்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதனால இது வந்து ரொம்ப ஏழ்மையா ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு, ரொம்ப மாணவ மாணவிகளுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட பிரயத்தனம். இந்த வருஷம் சிறப்பு அழைப்பாளர்களா வந்தது கேட்குறீங்களா? சிறப்பு அழைப்பாளர்களா ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அவர் வந்து ராஜரத்னம் ஐயா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவர் வந்து எங்க ஐயா ஞானசுந்தரம் ஐயா அவர்களுக்கு நீண்ட நாள் நெருங்கிய பழக்கம் உண்டு அவருக்கு. அவர் வந்து முதலமைச்சர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கு செயலாளராக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆண்டுகள் செயலாளராக இருந்தார். அவர் பல பதவிகளில் இருந்தபோதும் அவர் வந்து எங்க அப்பாவோட ரொம்ப இணக்கமா இருந்ததன் காரணத்தினால அவரை இன்னைக்கு அழைச்சிருந்தோம். அவர் வந்து இன்னைக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சிறப்பாகவும் என்று நடத்தி கொடுத்தார். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ரோட்டேரியன் ஒளிவண்ணன் அவர்கள், அவர் வந்து ரோட்டரிக்கு கவர்னராக இருந்திருக்காரு. அது இல்லாம எமரால்ட் பப்ளிஷர்ஸ்ன்ற ஒரு பதிப்பகம் வச்சு அதுல பல நூல்களை அவங்க பதிப்பிச்சு அவர்கள் டிஸ்ட்ரிபியூட் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவரும் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டாரு. அதற்கும் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த கட்டமா என்ன மாதிரி பண்ணலாம்னு ஒரு ஐடியா?
இது வந்து நாங்க மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறது வந்து ஒரு சிறிய தொகைக்கு மேல எங்களால கொடுக்க முடியல. 5000 10,000 அதற்கு மேல எங்களால கொடுக்க முடியல ஒரு குழந்தைக்கு. இது வந்து ஒரு குழந்தைக்கு அது போதுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா போதாதுன்னு நான் நினைக்கிறேன். அதை இன்னும் மேலும் அவர்களுக்கு பல மடங்கு சேர்க்கை ஆகிற மாதிரி பொருளாதாரத்தில் அவங்களுக்கு இன்னும் சேர்க்கை ஏற்படுத்துற மாதிரி எங்களை ஒத்த மற்ற அறக்கட்டளைகள்கிட்டையும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒன்றாக சேர்ந்து நடத்தினால், ஒன்றாக அவர்களுக்கு நம்ம நிதி வழங்கினால் அவர்களுக்கு ஒரு 20லேருந்து குறைந்தது 20,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்க அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும். அதற்காக ஒரு 3-4 எங்களை ஒத்த அறக்கட்டளைகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அது இன்னும் முடிவுக்கு வர்றதில்லை. அதனால ஒரு இரு ஆண்டுகளுக்குள்ள அதையும் நாங்க செய்யலாம்னு நினைக்கிறோம். அப்படி நடந்துருச்சுன்னா அப்படின்னா ஒரு மாணவருக்கு குறைஞ்சது 25 லட்சம் 25,000 ரூபாயிலிருந்து அவங்களுக்கு கல்வி உதவி கிடைக்கும். அப்போ அது வந்து போதுமானதா இருக்கும். இது வந்து பட்டப்படிப்புக்கு ஒரு விதமாகவும் பள்ளி படிப்புக்கு ஒரு விதமாகவும் பிரித்து அவங்களுக்கு கல்வி உதவி கிடைக்க எங்கள் அறக்கட்டளை பாடுபடும்.
சென்னை வரைக்கும்
இல்லை, சிட்டி மட்டும் கிடையாது. இப்போ நாங்கள் இப்போ சென்னை மட்டும் நான் 600 தான் நம்ம இப்போ இன்னைக்கு பண்ணியிருக்கிறது. இதே போல மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த இதெல்லாம் சேர்த்து அங்கே ஒரு 600 குழந்தைகளுக்கு கொடுக்க இருக்கோம். தென் மாவட்டங்கள் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, கொங்கு மாவட்டத்தில் கொங்கு ஏரியாவில் அதிகமான படிப்பு உள்ள அதிகமான ஆட்கள் இருக்கிறதுனால அதிகமான டிராப் அவுட்ஸ் வந்து எங்களது ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் சவுத்து இருக்கிறதுனால இந்த மாவட்டங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உதவி செய்யலாம்னு இருக்கோம்.
சார், இப்போ ஒவ்வொரு வருஷமும் உதவி செய்றீங்க, அந்த மாணவர்களுக்கு என்ன சொல்ல
மாணவர்களுக்கு வந்து சொல்ல விரும்புறது என்னன்னா, நல்லா படிங்க. எல்லாரும் நல்லா படிப்பாங்கன்றது நிச்சயம் கிடையாது. அதனால அவங்களுக்கு நல்லா படிக்கிறவங்க நல்லா படிச்சு மேலும் மேலும் வளர்ந்துருவாங்க. ஆவரேஜா இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வேண்டிய ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிக்கணுன்றது தான் எங்களோட ஆர்வம். அந்த ஸ்கில் செட் அப்படிங்கிறது எது வேணா இருக்கலாம். அது வந்து பிளம்பிங்கா இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கா இருக்கலாம், பெயிண்டிங் ஒர்க்கா இருக்கலாம், டே டு டே ஒர்க் எதுவா இருந்தாலும் இருக்கலாம். அதுக்கான ஸ்கில் செட்ஸ் அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை நிச்சயம். அது மட்டும் இல்லாம தனக்கு மட்டும் வேலை இல்லாம அவங்க இன்னொரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு அவங்க வளர்ந்துருவாங்க. அதற்கு ஒரு எங்களை அறக்கட்டளை மூலியமாக ஒரு ட்ரைனிங் சென்டரும் ஒன்று ஆரம்பிக்கலான்றது ஃபியூச்சர்ல எங்களுக்கு ஒரு பிளான் இருக்கு. அதை பண்ணும்போது ஜேசிபி ஆப்ரேட்டர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு பார்பெண்டர்ஸ், எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரானிக்ஸு, அது மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு அந்த ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துலயே, அவங்க கிராமங்கள்லயோ இல்லை அவங்க இருக்கிற இடங்கள்லயோ அவங்க அதை வச்சு அவங்களால பிழைப்பு தேடிக்கிற ரொம்ப வசதியா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
படிக்க முடியாத நல்லா படிக்கிற பிள்ளைங்க அடுத்த படிக்க முடியாத இருக்கு ஹெல்ப் பண்றீங்க. ஸோ ஒருவேளை அவங்க
வெப்சைட் இருக்கு, ஃபவுண்டேஷனுக்கு நம்பர் இருக்கு. நான் அந்த நம்பரை நான் தனியாக தர சொல்றேன். நீங்க உங்களோட இதுலயே போடுங்க, ஊடகத்துல போடுங்க. இது மாதிரி தேவையாக இருந்தால் எங்களோட அறக்கட்டளைக்கு சர்டன் கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த கண்டிஷன்ஸ் என்னன்னா, ஒன்று, கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், ரொம்ப ஏழ்மையில இருக்கிற குழந்தைகளுக்கு, நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு நாங்க உதவி செய்யறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு மதிப்பெண் ஒரு நிர்ணயிச்சு ஒரு 70 மார்க் 75 மார்க்குக்கு மேல வர்றவங்களுக்கு மட்டும்தான் நாங்க உதவி செய்யறோம். ஏன்னா அதுல வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை விட்டுட்டு அதுல அரசு பள்ளியில பயிர்றவங்களுக்கும் நாங்க இது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். அதனால இது வந்து அவங்களுக்கு போய் ரியல் நீடிக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட எண்ணம். அதனால அதுக்காக நாங்க இந்த ஸ்கீம்ஸ் வச்சிருக்கோம். யார் யாருக்கு இதுல விருப்பமோ, யார் யாருக்கு இந்த கேட்டகரியில வருவாங்களோ அவங்களாம் விண்ணப்பிக்கலாம். அவங்களோட நம்பர்ஸை நான் அவங்களுக்கு ஷேர் பண்ண சொல்றேன்.
இந்த மூன்றாவது பாலினத்துல இருக்கிறவங்க சார்,
www.voxgroup.com அப்படிங்கிறது எங்களோட வெப்சைட்டோட இது. அதிலே லாகின் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை நீங்க கேட்டுக்கலாம். அதுல இருக்கிற நம்பர்ல நீங்க கேட்டு உங்களுக்கான எந்த சந்தேகமாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஆனா இது வந்து பள்ளிகளில் பயில்ற குழந்தைங்களுக்கு ஏப்ரல் மாத கடைசிக்குள்ள அதை விண்ணப்பிச்சிருக்கணும். அதே மாதிரி கல்லூரிக்கு போற குழந்தைங்க, கல்லூரிக்கு போற மாணவ மாணவிகள் மே மாதத்துக்குள்ள இதை விண்ணப்பிச்சிருக்கணும். அப்பதான் இதை வந்து அவங்க கடந்து போகிற ஆண்டுக்கு அது உபயோகமா இருக்கும். அதனால அவங்கள தேர்வு பண்றதும் எங்களுக்கும் சுலபமா இருக்கும். அதனால தயவு செய்து யார் யாருக்கு விருப்பமோ அவங்க இந்த டைம் பீரியடுக்குள்ள இதை அப்ளை பண்ணி வாங்கிக்குமாறு கேட்டுக்கிறேன்.
இது வந்து தமிழ்நாட்டு பிள்ளையா சார்? சார், நீங்க சொல்றது தமிழ்நாட்டு முழுக்க
தமிழ் நாங்க வேற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து இந்த கல்வியின் அடிப்படையில செய்யல. அவங்களுக்கு வந்து இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்க வந்து ஒரு அறக்கட்டை, இந்த எங்க அறக்கட்டளையிலேயே ஒரு பகுதியா ஒரு இன்னொரு அறக்கட்டளையை வச்சிருக்கோம். அதுல மூலியமா அவங்களுக்கு சுய உதவி வேலைகளை அவங்களே ஏற்படுத்தி கொள்ள அவங்களுக்கான மைக்ரோ ஃபைனான்ஸுக்காக ஒரு 10,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வந்து நாங்கள் நிதி உதவி கொடுக்குறோம். அதை வச்சு அவங்க வந்து சுய உதவி குழு மாதிரி அவங்களே சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வசதியா இருக்கு.
சுய தொழில்.
ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒண்ணு அவங்க கடலை மிட்டாய் விற்கிறாங்க, இல்ல ஏர்பில்ல விற்கிறாங்க, இல்ல சீப்பு விற்கிறாங்க, இல்ல பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க. இது மாதிரி ஆன சின்ன பொருட்களை தான் அவங்க விற்கிறாங்க. அதை அவங்களே அவங்க வீட்டில் தயார் செய்து அவங்களே வியாபாரம் செய்யறதுக்கு ஏதுவாக இதை செய்யறோம். இதே மாதிரி தான் மாற்றுத்திறனா இவங்களுக்கு மூன்றாம் பாலினத்திற்கும் அதே மாதிரி ஸ்கில் செட்டு டெவலப் பண்றதுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம்.
புதுசாக பேசிக்காக என்னென்னா, மைண்ட் செட் வந்து வளர்ச்சியாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஹோப்பே இல்லாமல் இருந்தோன்னா அது வந்து தோல்வி தான். நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை தேடி தான் போகணும். அதுதான் அப்பா சொன்ன மாதிரி படிப்பில் கூட சரியில்லைன்னா நம்ம எந்த பாதையில் வளரோன்னு நம்ம பார்க்கணும். அது வந்து கல்வியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், இல்லை பதவியாக இருக்கட்டும். ஸோ அது எது நம்மளுக்கு ஏற்ற ஸ்கில் செட்டோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வளரணும். அதை தேடி தான் நம்ம போகணும். ஸோ அது அப்படி தான் அதான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் நம்ம. அதுக்கு நம்ம வளர்கிற வரைக்கும் வளர்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ பார்க்கணும். நேற்றை விட இன்றைக்கி வளர்ந்துருக்கோமா பார்க்கணும். வளர்ந்தால் மாத்திரம் பத்தாது, நம்ம மற்றவங்களுக்கும் உதவி செய்யணும். அதுதான் நம்ம பண்ண ட்ரை பண்ணணும்.